பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இந்த நாள்ல நாம் களி கூர்ந்து மகிழுவோம். இந்த நாளின் காலையிலையும் கூட கர்த்தருடைய வார்த்தையோடு கூட இந்த நாளை தொடங்குறது ரொம்ப சந்தோஷம். ஆஹ் நமக்கு உற்சாகம் ஒவ்வொரு நாளும் பாருங்க. கர்த்தருடைய வார்த்தையில தான் நாம் பலத்தின் மேல் பலன் அடைகிறோம் பாருங்க. எவ்வளோ சோர்வுகள் வந்தாலும், பிரச்சனைகள் அப்படியே புயலை போல நம்ம மேல வந்து மோதி அடித்தாலும், கர்த்தருடைய வார்த்தையானது நம்மளை விடுவிக்கிற வார்த்தையா இருக்கிறது. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சரியான சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு சரியான வார்த்தைகளை நாம அப்படியே நம்ம வார்த்தைகளை உபயோகிக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை மாறுகிறது, நம்மளுடைய எண்ணங்கள் மாறுகிறது, நம்மளுடைய சூழ்நிலைகள் மாறுகிறது. இதை தான் நம்ம பார்த்து வர்றோம் பாருங்க. இன்றைக்கும் கூட பாருங்க, எந்த ஒரு முன் அடையாளமும் இல்லாம நடக்கிறதுக்கான எந்த ஒரு சாத்தியக்கூறுமே இல்லை. இப்படி எப்படி என்னுடைய வாழ்க்கையில நடக்கும், எனக்கு இவ்வளோ தேவை இருக்கு, எனக்கு இந்த மாதிரி நடக்கணும், ஆனா நடக்கிறதுக்கான எந்த ஒரு சாத்தியக்கூறுமே இல்லை, எப்படி என் வாழ்க்கையில இப்படி நடக்கும் அப்படிங்கிற சூழ்நிலையும் கூட நீங்க வார்த்தையை நம்பி உறுதியாய் நிற்கும் பொழுது நீங்க சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார்னு வசனம் சொல்லுது பாருங்க. அப்ப கர்த்தருடைய வார்த்தையை நம்பி நம்ம பதட்டப்படாம அமைதியா அவருடைய வார்த்தையில காத்திருக்கும் பொழுது நிச்சயமாகவே நம்மளுடைய சூழ்நிலைகள் எல்லாம் அப்படியே அழகா மாறுறதை நீங்க பார்ப்பீங்க. நம்ம பதட்டப்பட்டு இங்கேயும் அங்கேயும் ஓடுறதுனால எந்த காரியங்களையும் சாதிக்க முடியாது பிரியமானவர்களே. அவரை நம்பி அமைதியாய் உட்கார்ந்திருக்கும் பொழுது நிச்சயமாய் நம்மளுடைய சூழ்நிலைகள் மாறும். அதனால அழுது துக்கத்துல கவலையில கர்த்தர் என்னதான் பண்ணிட்டு இருக்கிறாரு, ஆண்டவர் ஏன் என்னுடைய சூழ்நிலையை பார்க்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற எண்ணத்தோட நீங்க ஒரு வேளை இந்த செய்தியை யூடியூப்லயோ இல்ல டிவியில என்னுடைய செய்தியை ஒருவேளை இப்பொழுது நீங்க கேட்டுக்கொண்டிருப்பீர்களானால் தொடர்ந்து உற்சாகமாக இந்த வார்த்தைகளை எல்லாம் நீங்க எடுத்து படிங்க. உங்க சூழ்நிலைகள் நிச்சயமாய் மாறும் இயேசுவின் நாமத்தினால. நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறே இல்லாட்டியும் பரவாயில்ல, கர்த்தர் திடீரென்று உங்களுடைய சூழ்நிலையை மாற்றுவார். நீங்க அவருடைய வார்த்தையில உறுதியாய் இருக்கும்போது நிச்சயமாய் உங்களுடைய சூழ்நிலை சடுதியில் மாறும் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தருடைய வார்த்தை இந்த நேரத்துல நம்ம அவருடைய வல்லமையை கட்டவிழ்க்கிறோம் இயேசுவின் நாமத்தினால. நம்ம ஒரு மனதுள்ளவர்களா இப்ப வார்த்தையை நம்ம அறிக்கை பண்ணிட்டு இருக்கிறோம், நம்மளுடைய சூழ்நிலைகள் எல்லாம் மாறும் இயேசுவின் நாமத்தினால. இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். அதுதான் இன்றைக்கு நம்ம படிக்க போறோம் பாருங்க.
ரெண்டு ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரம் பதினாறு பதினேழு. ரெண்டு ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரம் பதினாறு பதினேழு பதினெட்டு மூணு வசனம் வாசிக்கிறேன் பாருங்க, சுருக்கமா வாசிக்கிறேன். இந்த பள்ளத்தாக்கில எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள். இந்த பள்ளத்தாக்கில எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள். பதினேழு, நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பதினெட்டு பாருங்க, இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு? பள்ளத்தாக்க வெட்டுங்க, அந்த பள்ளத்தாக்கெல்லாம் நிரம்பும். எப்படி நிரம்பும்? எங்கிருந்து தண்ணி வரும் இவ்வளோ வறட்சியான காலத்துல? ஆனா பள்ளத்தாக்கெல்லாம் நிரம்பும். மூணாவது, இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். இங்கதான் சூப்பர் நேச்சுரல் அவருடைய பவர் ஒர்க் ஆகுது பாருங்க. அவருடைய வல்லமை இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல வேலை செய்கிறது பாருங்க. இதுதான் இந்த நாளின் வாக்கு தத்துவம் பாருங்க. அதனால நம்மளோட வேலை என்ன? வா வாய்க்கால்களை எல்லா பக்கமும் வாய்க்கால்களை வெட்டணும். கர்த்தருடைய வார்த்தைகளை உறுதியாக, நம்பிக்கையாக, தைரியமாக சொல்லும் பொழுது நிச்சயம் வெற்றி கிடைக்கிற வரைக்கும் நம்ம சோர்ந்து போகாம வார்த்தையை அறிக்கை பண்ணும் பொழுது அந்த இடத்துல என்ன ஆகுதா? தேசம் இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எந்த வழியா தண்ணி வரும், எப்படி வரும், அதெல்லாம் நம்மளுக்கு மேட்ரே இல்லை. நீங்களும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று யார் சொல்றா? கர்த்தர் சொல்லுகிறார். இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம் பாருங்க. இதுதான் நம்மளுக்கு இன்னைக்கு வாக்கு தத்தம் பாருங்க. இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். ரெண்டு மூணு சூழ்நிலைகள்ல கர்த்தர் இந்த மாதிரி வேலை செஞ்சிருக்காரு பாருங்க. ஒரு முறை இஸ்ரவேல் ஜனங்கள் எங்களுக்கு கறி வேணும், கறி சாப்பிட்டாலே ஆச்சுன்னு சொல்லி பயங்கரமா தங்களுடைய கூடாரங்களுக்கு முன்னாடி ஓன்னு ஒப்பாரி வச்சு அழுகுறாங்க. எங்களுக்கு இறைச்சி வேணும். ஆறு லட்சம் பேருக்கு மேல போய் எகிப்தை விட்டு வெளியே வந்திருக்கிறாங்க. வனாந்தரத்துல நடந்து போயிட்டு இருக்கிறாங்க கானான் தேசத்தை நோக்கி. எங்க இருந்து இத்தனை ஜனங்களுக்கு கறி கிடைக்கும்? போய் மோசே கிட்ட போய் அப்படி அழுகுறாங்க. அது கர்த்தரின் பார்வைக்கு ரொம்ப விசனமா இருக்கு பாருங்க. அப்போ கர்த்தர் வந்து மோசே கிட்ட சொல்றாரு, மோசே இங்க வா, நீ உன் கூட ஒரு எழுபது பேரை கூட்டி எல்லாரும் தீர்க்க தரிசனம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோன்றத இந்த ஜனங்க பாப்பாங்க. கர்த்தருடைய கை குறுகவில்லை, அதை இந்த ஜனங்க பாப்பாங்க மோசே அப்படின்னு சொல்லி கர்த்தர் மோசே கிட்ட சொல்றாரு பாருங்க. இந்த இன்சிடென்ட் எண்ணாகமம் பதினோராவது அதிகாரத்துல இருக்கு. எண்ணாகமம் பதினொன்று இருபத்தி மூன்றாவது வசனம் பாருங்க. அதற்கு கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ? இந்த காலை வேளையில கர்த்தருடைய கை குறுகவில்லை. என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று நீ இப்பொழுது காண்பாய். என்னுடைய வார்த்தையின்படி, கர்த்தருடைய வார்த்தையின்படி இந்த காலையில கண்டிப்பா நடக்க போகுது. இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். இறைச்சி எங்கிருந்து வரும்? வரும், எல்லாரும் சாப்பிடுவாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, ஒரு மாசம் வரைக்கும் சாப்பிடுவீங்க.
உங்க மூக்குல வந்து எட்டி பார்க்குற அளவுக்கு சாப்பிடுவீங்கன்னு அந்த அதிகாரத்துல போட போடப்பட்டிருக்கு பாருங்க. எண்ணாகமம் பதினோராவது அதிகாரம் முழுக்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்க. அப்ப என்ன நடந்ததா, கர்த்தருடைய கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட முப்பத்தி ஓராவது வசனம் பாருங்க. எண்ணாகமம் பதினொன்னு முப்பத்தொன்னு. சடுதியில நடக்கும்னு சொன்னோன்னே எப்படி சடுதியில நம்ம காரியங்கள் ஜெயமாய் மாறுதுன்னா, எண்ணாகமம் பதினொன்று முப்பத்தொன்று, அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட ஒரு காற்று சமுத்திரத்திலிருந்து காடைகளை அடித்து கொண்டு வந்து பாளையத்திலும் பாளையத்தை சுற்றிலும் இந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் அந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் தரையின் மேல் இரண்டு முழ உயரம் விழுந்து கிடக்க செய்தது. அவங்கவுங்க கூடாரங்க முன்னாடி ரெண்டு முழத்துக்கு காடைகள் வந்து அவங்கவுங்க கூடாரங்கள் முன்னாடி விழுந்து கிடந்திருக்கு. கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட ஒரு பலத்த காற்று. பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய சூழ்நிலைக்கு கர்த்தர் அவருடைய பரிசுத்த பர்வதத்திலிருந்து ஒரு பலத்த காற்றை அனுப்புகிறார். இயேசுவின் நாமத்துல இதை விசுவாசிக்கிற எல்லாருக்கும் நடக்கும். எந்த விதத்துல எப்படி நடக்கும் முன்னாடியே வாக்கு பண்ணிட்டாரு. என்னன்னு, இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். உங்களுடைய பள்ளத்தாக்குகள்லாம் நிரம்பும், நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் ஆடு மாடுகளும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கெல்லாம் நிரம்பும். இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். கர்த்தருடைய சமூகத்திலிருந்து ஒரு பலத்த காற்று புறப்பட்டு காடைகளை கொண்டு வந்து இஸ்ரவேல் ஜனங்களை அப்படியே புசிக்க செய்தது போல இந்த காலை வேளையில உங்களுக்கும் கர்த்தர் தம்முடைய காற்றை அவர் எந்த விதத்துல வேணா செய்வார். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பலத்த காற்று, இன்னைக்கு ஆண்டவர் எந்த விதத்துல வேணா ஒரு அற்புதத்தை செய்வார். பிரியமானவர்களே, இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம் என்று கர்த்தர் சொல்றாரு பாருங்க. அதே மாதிரி யாத்திராகமம் பதினாலு, நம்மளாம் ஏற்கனவே இதெல்லாம் நம்ம நிறைய படிச்சிருக்கிறோம். ஆனா விசுவாசிக்கிறதுக்கு தான் நமக்கு தாமதமாகுது பாருங்க. விசுவாசித்து இந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாய் நம்மளுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட அதிசயங்களும் அற்புதங்களும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல நம்ம குடும்பங்கள்ல நடக்கும். பிரியமானவர்களே பாருங்க, முன்னாடி இஸ்ரோ செங்கடல் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்னாடி, பின்னாடி எகிப்தியர் துரத்திக்கிட்டு வர்றாங்க. எப்படி இவங்க தப்பிச்சு போவாங்க? பின்னாடி திரும்பியும் ஓட முடியாது, முன்னாடியும் ஓட முடியாது. ஏன்னா முன்னாடி செங்கடல். ஆண்டவர் சொல்லிட்டாரு, மோசே உன் கையில இருக்கிற கோலை நீட்டுங்கும் போது, மோசே கோலை நீட்டும் போது அங்க மகா பெரிய அற்புதம் நடந்தது. செங்கடல் ரெண்டாக பிளந்தது. ஒரு மதிலை போல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ரெண்டு பக்கமும் தண்ணி பிரிஞ்சு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு மதிலாக நின்றது. அவங்க அவ்வளோ பாதுகாப்பாய் வெட்டாந்தரையில நடந்து போவது போல அந்த செங்கடலை கடந்து போனார்கள். பிரியமானவர்களே பாருங்க, இருபத்தி ஓராவது யாத்திராகமம் பதினாலு இருபத்தி ஒன்று பாருங்க.
மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் ரா முழுவதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணினார். ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று. ஹல்லேலூயா. ஜலம் என்னாச்சு? பிளந்து பிரிந்து போயிற்று. ஜனங்கள் எல்லாம் உலர்ந்த தரை வழியாய் கடந்து போனார்கள். ஒருத்தருக்கும் கூட ஒரு சேதம் ஏற்படல. ஆனா எகிப்தியரெல்லாம் அதே மாதிரி நம்மளும் போயிருவோம்னு வந்து அந்த சமுத்திரத்துக்குள்ள மூழ்கி ஒருத்தர் கூட பிழைக்கல, அத்தனை பேரும் செத்து போயிட்டாங்க. வசனம் அப்படியே தெளிவா போட்டிருக்கு பாருங்க. ஒருத்தர் கூட பிழைக்கல, அவ்வளவு பேரும் செத்து போனாங்க பாருங்க. இருபத்தி எட்டாவது வசனம், யாத்திராகமம் பதினாலு இருபத்தி எட்டு. ஜலம் திரும்பி வந்து ரதங்களையும் குதிரை வீரரையும் அவர்கள் பின்னாக சமுத்திரத்தில் பிரவேசித்திருந்த பார்வோனுடைய இராணுவம் அனைத்தையும் மூடிக்கொண்டது. அவர்களில் ஒருவனாகிலும் தப்பவில்லை. ஒருத்தன் கூட தப்பல, அத்தனை பேரும் செத்து போயிட்டாங்க. ஆனா இஸ்ரவேல் ஜனங்கள் ஒருத்தருக்கும் கூட ஒரு ஆபத்தும் இல்லாம எல்லாரும் கர்த்தருடைய ஜனங்கள் எல்லாரும் செங்கடலை தாண்டி அந்த பக்கம் போனாங்க பாருங்க. கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் பாருங்க. யாத்திராகமம் பதினாலுல எவ்வளவு ஒரு அருமையான வசனம்னு பாருங்க. ப யாத்திராகமம் பதினாலு பதிமூன்றாவது வசனம் பாருங்க. அஹ் பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். இன்னைக்கு பார்க்கிற எகிப்தியரை இனி என்னைக்கும் பார்க்க மாட்டீங்க. ஏன்னா அவங்க எல்லாம் சமுத்திரத்துக்குள்ள மூழ்கி போக போறாங்க பாருங்க. கர்த்தர் பதினாலாவது வசனம், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். சும்மா இருப்போம்னா சும்மா இருக்கிறதுல படுத்து தூங்கிட்டு கர்த்தருடைய வார்த்தையில விசுவாசமாக அவருடைய வார்த்தைகளை ஓயாமல் அறிக்கை செய்தவர்களாக கர்த்தர் எவ்வளவு நல்லவர் என்பதை பிரசித்தப்படுத்த படுத்துகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, உட்கார்ந்து நம்ம புலம்பி அழுது கொண்டிருக்காதபடி பாருங்க. இதெல்லாம் நம்ம பிராக்டிஸ் பண்ணணும். சூழ்நிலைகள் மோசமாய் வரும்பொழுது, நமக்கு எதிராய் வரும்பொழுது வார்த்தையில நம்ம உட்கார்ந்திருக்க பழகணும், அமைதியா இருக்க பழகணும், படபடப்பு இருக்கக்கூடாது. விசுவாசிக்கிறவன் பதறான் என்று வார்த்தை சொல்லுகிறது. அப்படி நம்ம விசுவாசத்துல தைரியமாய் ஆஹ் பொறுமையா உட்கார்ந்திருக்கும் பொழுது நம்மளுடைய சூழ்நிலைகள் எல்லாம் நடக்காம இருக்கிற காரியங்கள் எல்லாம் நடக்கும் இயேசுவின் நாமத்தினால. நடக்கிறதுக்கான எந்த சாத்தியக்கூறும் இல்லாட்டியும் பரவாயில்ல, வார்த்தையை நம்பி இருக்கிறவங்களுக்கு காரியங்கள் நிச்சயமாய் நடக்கும். நம்மளுடைய ஆதி தகப்பன் ஆஹ் ஆபிரகாம் அப்படிதான் பாருங்க, நூறு வயதுலயும் பொறுமையா இருந்தாரு. ஒரு வார்த்தையும் பேசாம கர்த்தரிடத்துல விசுவாசம் உள்ளவராய் இருந்த நூறு வயதுல பிள்ளையை பெற்றுக்கொண்டார். நடப்பதற்கான எந்த ஏதுவும் இல்லாம இருந்தோம், விசுவாசிக்கிறதுக்கான ஒரு ஏதுவும் இல்லாம இருந்தோம், நம்பிக்கையா இருக்கிறதுக்கான ஒரு ஏதும் இல்லாம இருந்தோம். அவங்க விசுவாசித்தாங்க ஆபிரகாமும் சாராளும். அதனால நூறு வயதுல பிள்ளையை பெற்றுக்கொண்டார்கள். பிரியமானவர்களே, நம்மளுடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாய் மாறுவதற்கு நாம் அவருடைய வார்த்தையின் மேல நம்பிக்கை வைத்தவர்களாக, வார்த்தையை தொடர்ந்து உறுதியாய் பற்றி பிடித்து கொண்டவர்களாக நம்ம வாயில வார்த்தைகளை அறிக்கை பண்ணணும். இருதயத்துல வசனங்களை நிரப்பி வச்சிருக்கணும். கர்த்தருடைய வார்த்தைகளையே நாம் பேசி கொண்டிருக்கும் பொழுது நிச்சயமாகவே நம்மளுடைய சூழ்நிலைகள் மாறும். பாருங்க, கர்த்தர் நல்லவர் பிரியமானவர்களே. நீங்க சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கட்டளையிடுவார். அவ சும்மா இருப்பீர்கள்னா திரும்பவுமா சொல்றேன், கர்த்தருடைய வார்த்தையில நாம் நம்பிக்கையாக, உறுதியாக, பொறுமையாக, சந்தோஷமா, ஜாலியா காத்திருக்கணும். அப்போ வார்த்தைகள் நம்ம வாழ்க்கையில நிறைவேறும். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.